ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உனக்கான சோதனை காலம் வரும்பொழுது நீ பயப்படாதே, கலங்காதே. தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் நான் நேசிக்கிறவர்களை கடிந்து நடத்துவேன். இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும் பொழுது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். என் பிள்ளையான பின்பு நீ எதற்கும் பயப்படாதிருப்பாய். எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் சந்தோஷமாக இரு. நான் உன்னோடே இருப்பதால் நீ அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனக்கு ஜெயம் தருவேன். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன் பூர்வ ஜென்ம கர்மா. இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதேபோல் கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையான நீ பலம் கொண்டு திடமனதோடு இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கும் பொழுது பயம் உன்னை ஆட்கொள்ள விடுவேனா? உன்னை ஒருபோதும் நான் கைவிடவே மாட்டேன். நீ எதற்கும் பதற்றப்படாதே. எப்பொழுதும் என் கை உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க செய்வேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். உன் துன்பங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. உன்னை பாதுகாத்து கரை சேர்க்க நான் இருக்கின்றேன். அதை என் பொறுப்பில் விட்டுவிடு. தன்னம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன். உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். உன் பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு என் கரங்களை பற்றிக்கொள். நான் உன்னை வழி நடத்துவேன். இப்போதைய சூழ்நிலை கண்டு பயப்படாதே. உன் சூழ்நிலையை உனக்கு சாதகமாக மாற்றப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் மீதான நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. சோதனைகளை கொடுப்பேனே தவிர என்றும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நாளை நீ என் மீது கொண்ட பக்திக்கு பரிசாக இரண்டு நற்செய்திகள் உன்னை தேடி வரும். நீ இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைய போகிறாய். அந்த சந்தோஷ தருணங்களுக்காக சந்தோஷமாக காத்திரு. இன்று ஒரு நாள் நம்பிக்கையோடு இரு.
நாளை நீ மகிழும்படியான நற்செய்திகளை உன் செவிகுளிர கேட்பாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.